முற்பிறவியில் நீங்கள் எந்தவா பிறந்தீங்க, எந்த கர்ம தோஷத்துக்காக இந்த ஜென்மம் வந்திருக்கு அப்படிங்கிறத நூல்களில் பார்க்கும் பொழுது, ஒருவர் பிறந்த லக்னத்துக்கு நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவம் எந்த ராசியாக வருதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தேசத்துக்குரிய இடத்துல பிறந்திருப்பாங்க, அந்த மொழிகளில் அந்த இடத்துல அந்த மாநிலத்தில் பிறந்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. மேஷமாக இருந்தால் பாடலம்னு சொல்கிறாங்க. ரிஷபமாக மிதுனமாக இருந்துச்சு அப்படின்னா சேர நாடு, ரிஷபமாக இருந்தால் கர்நாடகம், கடகமாக இருந்தால் சோழ நாடு, சிம்மமாக இருந்தால் பாண்டிய நாடு, கன்னியாக இருந்தால் கேரளம், துலாமாக இருந்தால் கொல்லம், விருட்சமாக இருந்தால் விருச்சகமாக இருந்தால் மலையாளம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் தனுசுவாக இருந்தால் சிந்து தேசம், மகரமாக இருந்தால் பாஞ்சாலம், கும்பமாக இருந்தால் யவனம், மீனமாக இருந்தால் கோசலம்னு சொல்லி சொல்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல்களில் பழங்காலத்து நூல்களில் கொடுக்கக்கூடியது. முற்பிறவி செய்த தோஷம், அந்த தோஷத்தால் எந்த ராசியை வருதோ அந்த அந்த ராசிநாதன் இந்த ஊர்கள் எல்லாம் வசித்து அவர்களுடைய ஜீவனத்தை நடத்துவான் என்று சொல்லப்படுகிறது. செக் பண்ணி பாருங்க.